சாய்பள்ளி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடை கொடுத்து பாருங்க ஒத்துப்பாங்களா இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இதை பத்தி நம்ம யோசிப்போம் ஒற்றுமை இல்லை சார் பிரச்சனை என்ன தெரியுமா சார் சினிமா தவிர்த்து எதுவுமே தெரியாது நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்க அப்பகிட்ட சொன்னா இருக்கு வேற எதுவுமே ஏற மாட்டேங்குது கூட வந்திருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிண்டலும் பண்ணியிருக்கலாம் பரவாயில்ல அதான் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் ஸோ பட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரிய மதுரை மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு அதாவது எங்க எங்களை வாழ்த்த வந்த எங்கள் திரையோர்களுக்கு சார்ந்த பெரியோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இருபத்தஞ்சு வருஷம் இந்த வருஷத்தோடு முடிஞ்சிருக்கு இந்த பயணத்தில் நீங்கள் எல்லாரும் கூட இருந்திருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிண்டனும் பண்ணியிருக்கலாம் பரவாயில்ல அதான் கொஞ்சம் காத கொஞ்சம் மோதல் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த ஃபஸ்ட் இந்த இயரில் ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஸோ வெரி ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமாவும் தமிழில் சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷன்களை சேர்ந்துக்கிட்டான்னு இன்றைக்கி அது இந்த இருபத்தி ரெண்டு ஃபிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது டைம் ஃப்ளைஸ் கரெக்டாக தான் பூமிக்காக மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்க வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நான் சொன்ன என்னோடய முதல் படம் ஹீரோ ஹீரோயினாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த பயணம் அங்கேயிருந்தான் தொடர்ந்துது அண்டு எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான அந்த பொம்மை முகத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ராக்சிஸ் இருக்குன்னு ஏன்னா அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்கல போதும் போதுன்னு ஆச்சு ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு வாட் ஜேர்னி ஸ்வெயின் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா இப்போது மேடிலேருந்த இசையமைப்பாளர் சத்யா சார் இருந்தார் அவரோட பூ படம் கூட என்னோடய படம் தான் அண்டு அதுக்கப்புறம் நான் இளையராஜா சார் கூடயே ஒர்க் பண்ணிட்டேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக்கல் ஆக்டர் சுந்தர் சாரும் பாருங்கள் சே ஒர்க் வித் எவ்ரிபடி அதே மாதிரி தான் சுதா கோங்கராவோ சரி கேவி ஆனந்தோ சரி அதே மாதிரி தான் ரங்கராஜன் சாரும் ஐ டேக் திஸ் ப்ளஷர் அண்ட் ஆனர் எல்லா ஏஜ் குரூப்ஸும் எல்லோரும் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் மீ சமீப காலத்தில் ஒரு நடந்துச்சு ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர் அதுக்கு முந்திரி படம் வந்து நான் அவரோட முந்திரி படம் பார்த்து ரசித்து அவர் கூட ஒர்க் பண்ண போனேன் எட்டு மணிக்கு கால் ஷீட் நாங்க நான் வழக்கமாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் இருப்பேன் லொகேஷன் சார்ஜஸ் மட்டும் பத்து லட்சம் ரூபா வெளிநாட்டில் மூன்றரை மணி சாயந்தரம் வந்தார் செவன் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருப்பார் தட்ஸ் தட்ஸ் த கரெக்டன் டெடிகேஷன் சார் அவ்வளோ அமைதியாக இருக்கான்னு பார்த்து ஏமாறாதீங்க சுனாமி அட்வை சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதி இருக்கும் சத்தியமாக என்னால் முடியவே இல்லை சார் பிரேக்கே கொடுக்க மாட்டார் ஓட்டம் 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 ஓட்டும் இன்னும் அவரோட அவரோட பயம் என்னென்னா தாமதமாகிடக்கூடாது நேரத்தில் முடித்து ப்ரொடியூசரோட செலவை மிச்சம் பண்ணும் டைமில் முடிச்சிடணுன்னு அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும் அந்த ஆறரை அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இன்னும் எதனா ஒரு ஷார்ட் எடுத்துலாமா கேட் கூட வந்துட்டு இருப்போம் ஓகே அப்படின்றாரு அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு ஐ ரியலி அப்ரிஷியேட் பீப்புள் யாராவது இந்த மாதிரி வேலை செய்யணுன்னு ஆசைப்பட்றாங்க பார்த்தீங்களா யூ ஷூட் என்கரேஜ் ஐம் கிளாட் சார் அவரோட இந்த கனவில் நான் எழுந்திருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன் சி நான் என்றைக்குமே எனக்கு தெரிஞ்ச சினிமா தான் எனக்கு எதுவும் படிக்க தெரியாது படிப்பு ஏறல டிகிரி முடிச்சிட்டேன் பட் எனக்கு சினிமா தோர்த்து எதுவுமே தெரியாது நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்கள் அப்பாக்கிட்ட சொன்னேன் எனக்கு வேறு எதுவுமே ஏற மாட்டேங்குது ஸோ சுற்றி வழித்து பார்த்தாலும் எனக்கு சினிமா தான் சச்சி அம்மாறு தான் நீங்கள் பாருங்களேன் இன்றைக்கும் அதே சா அப்படியே இருப்பாங்க ஷீ இஸ் ஆக்சுவலி த இன்ஸ்பிரேஷன் வரும்போது சீடை முறுக்கு எல்லாம் கொடுத்து ஏதோ ஒன்று எல்லோரும் கூட சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க தட்ஸ் குட் வைஃப்ஸ் நான் கடைசி வரைக்கும் தான் இருக்கணும்னு ஐ ஐம் வெரி வெரி ஹாப்பி டு இன் சினிமா ப்ளீஸ் நம்ம எல்லாருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நிறையா கிண்டல் பண்ணுறோம் நான் ராஜன் சார் இருக்கும்போது பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சார் தண்ணி எடுக்கிறதுல ஆண் பெண் அந்த வேறுபாடெலாம் கிடையாது அது யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார் அதே மாதிரி ஆடைகள் பற்றியும் வந்து சொல்லக்கூடாது எது போட்டுன்னு போட்டுக்காதீங்க ஒரு தயாரிப்பாளர் வந்து இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு எனக்கு ஆகாயம் வேணும் சந்திரன் வேணும் சூரிய வேணும்னு கொடுத்துருவாங்களா இல்லைல்ல எங்களுக்கு தெரியும் சத்யசாகரன் சார் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா பக் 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 மாடபுரா லொக்கேஷன் வந்து டேரக்டர் வந்து அந்த லொக்கேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே ஓகே அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்கன்னு அடுத்தவாடி வாட்டி கேட்கும்போது செட்டு மூணு எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ் கங்காஜிதேஷன் நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னார் நான் நாள் பாட்டு ஹிட்டு படம் ஹிட்டு திருப்பி கொடுத்துருக்காசன்னு சொன்னார் தட் இஸ் மை பாலிசி கேட்டது கொடுத்தேன் பயன்படுத்தலை திரும்ப கொடுக்க மாட்டேன் நான் என் பாலிசியை மாற்ற மாட்டேன் தட் மீன்ஸ் ஐ எம் மேனிப்புலேட்டிவ் சந்தர்ப்பவாதின்னு தட் இஸ் ஹவு இட் இஸ் அதே மாதிரி தான் சொல்கிறேன் நீங்கள் இன்றைக்கி போய் வந்து சாய்பள்ளி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடையை கொடுத்து போகிறாங்க ஒத்துப்பாங்களா வேணும்னு சொல்ல கற்றுக்கிட்டோம் அவ்வளோதான் எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம் சார் சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆகும் சார் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃபேவரட் ஃபிலிம்ஸ் சதுரங்கம் அந்த படம் வந்து பூஜை அணிக்கே விற்று போச்சு ஆனால் அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் கொண்டுட்டாங்க என்ன பண்ணி பார்த்தாலும் பார்த்து தெ தெரியல தெரில எல்லா உழைப்பும் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் வைஃப்ஸ் சந்தோஷப்படுவோம் சார் இட்ஸ் அ வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊரில் வந்து தொழில் பண்ணுவாங்க இங்கே தான் கற்றுப்பாங்க ஸ்டூடியோலாம் இங்கே தான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தஞ்சு ஸ்டுடியோ இருக்கு இட் ஃபீல்ஸ் வெரி சாட் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஆஃபீஸஸ் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு இல்லை இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இதை பற்றி நம்ம யோசிப்போம் ஒற்றுமை இல்லை சார் அப்பச்சனையாக என்ன தெரியுமா சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியாக பிரிஞ்சிடறாங்க ஒன்று சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவோம் சார் தட் இஸ் வாட் வி நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் சம்பளம் இடத்துல சார் எனக்கு இன்னும் போன படத்து இப்போ ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்குது இட்ஸ் ஓகே நான் படம் வந்து முழு சம்பளம் வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த தயார் பலருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன் அதுக்கு மேலே திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன் நம்ம இட்ஸ் அ ஃபேமிலி அவ்வளோதான் ஐ ஆம் வெரி ஹாப்பி தட் ஐ ஆம் ஸ்டில் தேர் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இன்றைக்கும் எனக்கு படங்கள் கிடச்சிட்ருக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கேன் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் ஏழு மணி நேரம் தூங்கியிருப்பேன் துபாய் ஹைதராபாத் விஜயவாடா இப்போது சேலம் போயிட்டு இங்கேயும் வந்திருக்கேன் ஸ்டில் சேம் வைப் ஏன்னா இட் ஃபீல்ஸ் நைஸ் ரங்கராஜன் சார் மாதிரி எனர்ஜெட்டிக் பீப்புள் பார்க்கும்போது சார் டிசிப்ளின் லைஃப்பில் இருந்துச்சா எவ்ரி திங் இஸ் தேர் சார் ஐ ஸ்டில் ஃபீல் ஹாப்பி தட் இந்த மாதிரி ஒரு ஆசையோடு எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க லெட்டஸ்ட் வாட்ச் இட் ஐ என்கரேஜ் சார் எனக்கு நல்ல ஜியமம் இருக்குது அந்த டைமில் வந்து அவரோட பணத்தை போஸ்டில் போ கை தட்டியிருக்காங்க நான் என்ன டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்களேன்னு நம்ம கேட்டிருக்கேன் இன்னைக்கு தான் புரியுது இட்ஸ் வெரி ரேர் டு சி அ டேரக்டர் சார் டைட்டில் கார்டுக்கு கிளாப்ஸ் இன்னைக்கு ரைட் சார் இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டார் வந்ததுன்னா விசில் அடிக்கிறோம் எல்லாம் இளைய தளபதியோ த தலை அப்படின்னா அடிக்கிறோம் டைரக்டர்ஸ் தோஸ் டேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வம் சார் பண்ண போட மாட்டார் கிராண்டியர் தி கேவ் ஹார்ட் அண்ட் சோல் அண்ட் ப்ளீஸ் லெட்ஸ் ஆல் பி யூனி யூனிட்டியோட நம்ம இண்டஸ்ட்ரியை திருப்பி அதெல்லாம் பெட்டராக முடியுமா இன்னும் ஸ்டூடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம் எல்லா தமிழ் சினிமா எனக்கு என்னென்னா வந்து அவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கு இன்னும் எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கு இடையில எதனா ஃப்ளாப்பில் எல்லாம் கொடுத்தா கூட பாருங்க டப்புக்குன்னு திருப்பி நான் ஒரு வேலை கொடுத்துரும் ஒரு வாட்டி மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டோம்னா இட் ஆல்வேஸ் தேர் அண்ட் ஆம் வெரி ஹாப்பி தட் உங்கள் மனசில் எனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா தம்பி கண்டிப்பாக நான் இன்னும் காதலிச்சுட்டு தான் இருப்பேன் காற்று கழுத்து புரியாக எங்கேயும் நிறைந்திருப்பது காதல் மட்டும்தான் இப்போ தான் அவங்க கேட்டாங்க ஐயோ பேர் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு இன்னொரு படம் கூட எங்கூர் சேர்ந்து நடிச்சாங்க கூட மறந்துட்டாங்க அவங்க இடையில கேப்ல கேட்டாங்க அம்மா இப்போ யாரும் கேர்ள் ஃபிரெண்ட்னாங்க நான் வந்து எஸ் வந்துனே அப்படின்னாங்க சேல்ரி நீங்க தான் ஏற்றுறீங்க போட்டி போட்டு எல்லாம் கொடுத்துடுங்க அதுக்கப்புறம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்க யத்தில் ஒரு புதுமையின் குரல் தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட குடும்பத்தின் புதிய குமுதம் தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை